Welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி நெல்லிக்காய் ரசம் வச்சிடலாங்க. 5 நெல்லிக்காயை சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, 2 தக்காளிங்க கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாம் எடுத்து மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொர கொரன்னு அரைக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுட்டுங்க, அதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி சூடானோன்னே கருவேப்பிலை, நீங்கள் வேணும்னா பச்சை மிளகா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எங்களுக்கு பச்சை மிளகா சேராது. 3 பூண்டு போட்டிருக்கிறேங்க. அதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்தோடனே நெல்லிக்காய் அரைச்சிட்டு வந்த நெல்லிக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி ஊற்றிக்கலாங்க. இதோட கல்லுப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நெல்லிக்காய் ரசம் வைட்டமின் சி இருக்குதுங்க, ரொம்ப நல்லது. மிக்சியில் அரைச்ச தண்ணியில் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இதோட ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கலாங்க.
பருப்பு வேக வச்சுருக்குதுங்க. அது வெந்தோன்னா அதையும் இதோட ஆட் பண்ணணும். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு ஏதோ ஒன்று வேக வச்சு இதில் ஆட் பண்ணிக்கணும்.
ஒரு சின்னதாக வடைச்சட்டி வச்சுங்க. நெய் ஊற்றி கடுகு, உளுந்து பருப்பு, வரமிளகா 7 வரமிளகாங்க, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதையும் ரசத்தில் எடுத்து ஊற்றிடலாங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டு தூவி மூடி வச்சிடலாங்க. அதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.